Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாம் நண்பர்களே. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், நமது ராசிக்கு அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமணம், வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி நமது ராசிக்கு அமையும் அப்படின்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோல தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. மேலும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்றைய தினம் புதன்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் 26ஆம் தேதி ஜூலை மாதம் 2023ஆம் வருடங்க புதன்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 10ஆம் நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தினம் ஒரு கரி நாளாக அமைந்துள்ளதுங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் நமது சிம்மராசி நண்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசியிலேயே மூன்று கிரக சேர்க்கையாக செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான யோகமான அமைப்புன்னு சொல்லலாம் நண்பர்களே. மேலும் 7ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். 7 குடையவன் 7ஆம் இடத்துல ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு சிறந்த சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அமைந்துள்ளது. இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்பு காரணமாக இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக அதிகமான மகிழ்ச்சிகளில் நீங்கள் திளைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் பரந்த மனப்பான்மையோடு செயல்பட்டால் அதிகமான மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக இருக்கிறது. மனதளவில் புதிய புதிய தன்னம்பிக்கை உங்களுக்கு உதயமாகும். தன்னம்பிக்கை உதயமாகும் போது எல்லாமே உங்களுக்கு கூடி வரக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் உங்க வார்த்தைகள்ல ரொம்ப கனிவு கட்டாயமான தேவைங்க. யாரையும் எடுத்தெறிஞ்சு பேசக்கூடாது. மதிப்பு மரியாதையெல்லாம் கொடுத்து நீங்கள் இன்றைய தினம் கனிவாக பேசுனீங்க அப்படின்னா இன்னும் சிறப்பான மகிழ்ச்சியான நல்ல தருணங்களை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். சில சுப நிகழ்ச்சிகளை நீங்கள் கலந்து கொண்டு மகிழ்ச்சியை பெற முடியும். அதற்கு உங்க குடும்ப உறுப்பினர்களோடு சேர்ந்து சுப நிகழ்ச்சிகளை கலந்துக்கங்க. மகிழ்ச்சியாக ஜாலியாக சிரித்து பேசி மகிழக்கூடிய நல்ல யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. சில உறவினர்கள், நண்பர்கள் என அனைவருமே சந்தித்து மனம் விட்டு பேசி கலகலப்பாக இன்றைய தினத்தை நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். எனவே எந்த விதமான ஒரு இன்விடேஷன் சுபகாரியம் தொடர்பாக உங்ககிட்ட இருந்தாலும் அதை பயன்படுத்திக்கங்க. இன்னைக்கு கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்க நண்பர்களே. விடாப்பிடியாக நீங்க இன்னைக்கு செயல்படுவீங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் இன்னைக்கு விட்டு கொடுத்து கிவ் அப் பண்ண மாட்டீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு விடாமுயற்சி காரணமாக இன்னைக்கு கண்டிப்பாக நிறைய பணிகளை உங்களால் முடிக்க முடியும். எனவே அதை இன்றைய தினம் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பணியை முடிக்கும் பொழுது அதிகமான தன்னம்பிக்கையும் உங்களுக்கு கூடவே பெருகுங்க. இன்றைய தினம் பண வரவுகள் தொடர்பான நெருக்கடிகள் இதுவரைக்கும் உங்களுக்கு இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு அதெல்லாமே அகன்று பண நெருக்கடிகள் இல்லாத நல்ல சூழ்நிலை ஏற்படுங்க. பண வரவுகள் பெருகும் நாளாக இன்னைக்கு அமைகிறது. எனவே அதன் மூலமாக ஆனந்தம் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். சகோதர சகோதரிகள் உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. எனவே உடன் பிறந்தவர்களின் ஆதரவை நீங்கள் கேட்டு பெற்றுக் கொள்ளலாம்.
உங்களுக்கு என்ன உதவி வேணும்னாலும் தயங்காம உங்க சகோதரர் சகோதரிகள்கிட்ட நீங்க பெற்றுக்கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களோட வழக்கமான பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு வேணும் அப்படின்னா சில வித்தியாசமான மாறுபட்ட அப்ரோச்சை இன்னைக்கு நீங்க அணுகுமுறையை பயன்படுத்துங்க. உங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ள முடியும். இன்றைய தினம் புதிய புதிய டெக்னாலஜி, புதிய புதிய தொழில்நுட்பம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க இன்னைக்கு தேடி அலையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுல இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான அறிவு தாகம் ஏற்படும் சொல்லலாம் நண்பர்களே. இன்றைய தினம் இல்லற வாழ்க்கை மிகச் சிறப்பாக அமையுங்க. உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமான நெருக்கம் இன்னைக்கு ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளா இன்னைக்கு இருக்கு. சின்ன குறுகிய வட்டத்துல உங்களை அடைக்காம கொஞ்சம் பரந்த மனசோட இன்னைக்கு செயல்படுங்க நண்பர்களே. நல்ல நல்ல விஷயங்களை மட்டும் பாருங்க. பாசிட்டிவான விஷயங்களை இன்னைக்கு நீங்க பார்க்கறது நல்லது. இந்த தினம் உங்களுடைய நம்பிக்கைகள் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக நிறைவேறும் நண்பர்களே. ஆசைகள் நிறைவேறக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகளை உங்களது தன்னம்பிக்கை இன்னைக்கு உங்களுக்கு உருவாக்கி தரும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒரு பொருள் வாங்க போறீங்க அப்படின்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய பொருள்களே வந்து பயன்படுத்தலாமா அப்படின்றத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசித்து நீங்க செயல்படுறது நல்லது. புதுசா வாங்கக்கூடிய பொருள் தேவைதானா அப்படின்றதையும் நீங்க யோசித்து செயல்படுங்க நண்பர்களே. இன்றைய தினம் நாளோட பிற்பகுதியில சில பழைய நண்பர்களை நீங்க சந்தித்து மாலை பொழுதை பிரகாசமாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் பழைய நினைவுகளை நீங்கள் பேசி சிரித்து மகிழக்கூடிய ஒரு யோகம் அதன் மூலமாக இருக்கிறது. உங்க குழந்தை பருவ நினைவுகள் இன்றைய தினம் திரும்ப வரும் நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த டார்லிங்குடன் உங்களுக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வரலாம். உங்களுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றத நீங்க புரிய வைக்கிறதுக்குள்ள போதும் போதும் ஆயிரும். அந்த மாதிரியான சூழல் உங்க காதல் வாழ்க்கையில் இன்னைக்கு இருக்கு. எனவே உங்க கருத்துக்களை புரிய வைக்கிறதுக்கு நீங்க கொஞ்சம் கஷ்டப்படலாம். ஆனாலும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு கண்டிப்பாக ரொமான்ஸ் உணர்வுகள் அதிகரிக்கும், அதில் குறைவு இருக்காது. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மிகச்சிறப்பான வெற்றிகரமான ஒரு காரியங்களில் ஈடுபட்டு நீங்க அதுல ஒரு பார்ட்டா இருப்பீங்க. நீங்க அதுல வந்து முக்கியமான ஒரு கீயா இருப்பீங்க. அதனால உங்களுக்கு கண்டிப்பாக பாராட்டு வெகுமதி எல்லாமே இன்னைக்கு கிடைக்கும். அலுவலக பணிகளில் உங்களுக்கு அதிகமான மகிழ்ச்சிகள் உண்டுங்க. ஏன்னா பெரிய வெற்றிக்கு நீங்க காரணமாக இருப்பீங்க. மிகச்சிறந்த ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அலுவலக பணிகள் சிறக்கும். பெரிய பெரிய விஷயங்கள்ல நீங்க ஒரு சின்ன பகுதியா இருக்கிறதுனால உங்களுக்கும் பெருமையான நல்ல தருணங்கள் உண்டு நண்பர்களே. இந்த தினம் ஏதாவது வம்பு வழக்குகள்ல நீங்க வழக்கறிஞர்களை சந்திக்கணும், சட்ட ஆலோசனைகளை பெறணும் அப்படின்னா அது குறித்த முயற்சிகளை இந்த தினம் தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு அதன் மூலமாக கண்டிப்பாக நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு பழைய நினைவுகள் மூலமாக மகிழ்ச்சிகள் உண்டு. அந்த வாய்ப்புகளை நழுவ விடாதீங்க. உங்க பழைய நினைவுகள், உங்க குழந்தை பருவ நினைவுகள், உங்க வாலிப நினைவுகள் எல்லாத்தையுமே இன்னைக்கு ஷேர் பண்ணி நீங்க சிரித்து பேசி மகிழ முடியும். அதை நீங்கள் இந்த தினம் பயன்படுத்தி கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பீங்க நண்பர்களே. விடாமுயற்சியாக இன்னைக்கு செயல்பட்டு நீங்கள் கண்டிப்பாக நிறைய வெற்றிகளை பெற முடியும். ஆதாயம் தரக்கூடிய நல்ல தகவல் உங்களுக்கு சீக்கிரமாக வந்து சேரும். தொழில் வளர்ச்சிக்கு நண்பர்கள் எல்லாமே உதவி செய்வாங்க. சில விஐபிகள், அரசியல்வாதிகள் ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு பெருகும். புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு ரொம்ப ஆர்வமா இருப்பீங்க நண்பர்களே. இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. தொழில் வளம் பெருகும். ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். கலகலப்பான ஒரு நாளுங்க. சிரித்து பேசி மகிழக்கூடிய ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை இன்னும் சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்கள் லைட் ரெட் கலரை யூஸ் பண்ணலாங்க. இளஞ்சிவப்பு நிறத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அது அமையும். மேலும் நம்பர் 3 மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நம்ம சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மனசுல உங்களுக்கு வெவ்வேறு வகையில வேற லெவல் நம்பிக்கை பிறக்குங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாளுங்க. விடாப்பிடியா அடமண்டா நீங்க செயல்படுவீங்க. அதன் மூலமாக நிறைய காரியங்களை உங்களால் சாதித்துக் கொள்ள முடியும். ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. தன்னம்பிக்கை மூன்றாவது கையாக செயல்படக்கூடிய ஒரு நாள். பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு பண நெருக்கடிகள் எல்லாமே குறையுங்க. ஏன்னா பண வரவுகள் இன்னைக்கு வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கும். பழைய பாக்கிகள் வசூல் செய்ய முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இல்லற வாழ்க்கையில கற்கண்டு போன்ற தித்திக்கும் இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கு. ஏன்னா மகிழ்ச்சியான ஒரு நாள். பணப்பிரச்சனை தீரும், மகிழ்ச்சியான இல்லறம் கிடைக்கும். ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. நெருக்கடிகள் குறையும் நாள். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு கனிவா பேசுனீங்கன்னா நிறைய நன்மைகள் நீங்கள் பெற முடியும். புதுசு புதுசாக சில டெக்னாலஜி சம்பந்தமான விஷயங்களை இன்னைக்கு தேடி அலையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதை கண்டுபிடித்து மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. இன்றைய தினம் உங்களது வழக்கமான பிரச்சனைகளுக்கு நீங்க எப்பயும் போல இன்னைக்கு தீர்வு காண முயற்சி செய்யாம கொஞ்சம் வித்தியாசமான மாறுபட்ட அணுகுமுறையை பயன்படுத்துங்க. வெற்றிகள் உண்டு. அதிகமான மகிழ்ச்சிகள் பெறக்கூடிய ஒரு நாளுங்க. கனிவா பேசி காரியங்களை சாதித்துக் கொள்ளக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புதுவிதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.